Finally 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 ஐபிஎல்லோடு ஒரு சகாப்தமே முடிய போதா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு முக்கிய காரணம் ஒரு திடீர் அனௌன்ஸ்மெண்ட் ஃப்ரம் சிஎஸ்கே. வேறு எதுவும் இல்லை, கொஞ்ச நாளாக லீக்ஸாகவே வந்துட்டு இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம thala dhoni அவரோட கேப்டன்சியை ருத்ராஜிடம் ஒப்படைக்கிறார் அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே சைட்லேருந்து விட்ட அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ பலருமே ஷாக்கிங் உள்ளாயிருக்கு. நம்ம தலை தோனியை லாஸ்ட்டாக ஒரு கேப்டனாக பார்த்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தோம். எங்கே பார்த்தாலும் போஸ்டர்ஸில் தோனி தான் கேப்டன் அப்படின்ற மாதிரிலாம் எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. பட் எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு பிரேக் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு இடத்துல நம்ம thala dhoni அவரோட கேப்டன்சி விட்டு போனதுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஷாக்கிங்காக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு போல்டான ஒரு முடிவு தான். நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ருத்ராஜ் டொமஸ்டிக்கில் வந்து ரொம்பவுமே நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு காம் ஹெட்டடாக வந்து டீமை நல்லா லீட் பண்ணுவார் அப்படின்னு என்ன தான் ஆயிரம் சொன்னாலும் தோனி போனது அப்படின்றது வந்து பலருக்குமே வந்து ஒரு மனசில் கொஞ்சம் ஒரு ஃபீலிங்காக நிச்சயமாக இருக்கும். பட் இருந்தாலும் அவர் ப்ளே பண்ணிட்டுருக்காருப்பா அப்படின்றது பலருக்குமே ஒரு ஆறுதல். அதில் எந்த வித ஆட்சேபனையுமே கிடையாது. ஸ்டில் தோனி நினச்சிருந்தா கேப்டனாக இருந்திருக்கலாம். ஃபியூச்சரை டிசைட் பண்ணி நம்ம thala dhoni பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முடிவுகள் எடுத்திருக்காரு. நிச்சயமாக ருத்ராஜுக்கு இந்த ஒரு கேப்டன்ஷிப் ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்க போது கண்டிப்பாக ஈஸியானதாக இருக்க போகிறது இல்லை அப்படின்றது மட்டும் நிச்சயமாக உறுதி. ஸோ தோனியோட ஒரு கடைசி சீசனாக இருக்கும்போது இந்தியன் டீமில் எல்லாருமே ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் சேர்ந்து தோனிக்கு ஒரு கப்பு கடைசியாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிலாம் நிறைய ட்ரை பண்ணாங்க. பட் அங்கே முடியலை. இங்கே அட்லீஸ்ட் ஐபிஎல்லையாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோனிக்காக யாராவது கப் வின் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கமுமே வந்து நிறைய பேர் மனசுக்குள்ளே இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். நிச்சயமாக ஐபிஎல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது பல விஷயங்கள் என்னுமே ஒரே மாதிரி இருக்க போகிறதில்ல. ஸோ கேப்டனாக இருந்த விராட் கோலி, ரோஹித் சர்மா, ms dhoni ஒரு மூணு மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இப்போ கேப்டனாக இல்லை, அவங்க ஒரு பிளேயராக தான் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற போதே வந்து நிச்சயமாக வந்து பல விஷயங்கள் வந்து பழைய மாதிரி இல்லை அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ ஒரு சகாப்தமே ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கே. பட் இந்த ஒரு சீசனே வந்து ஒரு எண்டாக இருக்கலாம் ஒருவேளை ரோஹித் சர்மா மற்றும் எம்எஸ் தோனிக்கு. ஸோ நிச்சயமாக இந்த ஒரு ஐபிஎல் சீசன் மிகப்பெரிய அளவில் வந்து பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ms dhoni விடைபெற்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். பட் ruturaj gaikwad நிச்சயமாக ஒரு நல்ல கேப்டனாக இருப்பாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கியமாக ஜடேஜா இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னமே பிளேயராக சிஎஸ்கேக்குள்ளே இருக்கார். அந்த பக்கம் ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி கொடுத்தா தான் நான் வருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஸோ ஒரு பிளேயராக வந்து சிஎஸ்கேக்கு ஒரு ஸ்ட்ராங்காக கடைசி வரைக்கும் நின்று கொடுக்குறாரு ஜடேஜா. ஸோ ஜடேஜாவோட அந்த ஒரு லாயல்ட்டிக்குமே வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு சல்யூட் கொடுத்தாகணும். ஸோ அவர் ஒரு கேப்டனாக வந்து வெளில போய் ஸோ இப்போ ஒரு ஜூனியருக்கு ஒரு கேப்டனாக வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிட்டு சப்போர்ட்டிவாக டீம் கூட நிற்கிறது அப்படின்றதுமே ஒரு மிகப்பெரிய விஷயம்தான்.
ஜடேஜா நினச்சிருந்தா கூட டிமாண்ட் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைனலைஸ்டாக ருதுராஜ் வந்து கேப்டனாக இருக்கார். ஸோ சிஎஸ்கே வழக்கம் போல் இருக்க போகிறதில்ல. தோனியோட ஸ்பீச்சை என்ன தான் மிஸ் பண்ணாலும் get ready for the future அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ ருதுராஜ் கேப்டனானதை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன? முக்கியமாக ரோஹித் சர்மா இன்ஸ்டாகிராமில் அவரோட ஸ்டோரியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நிச்சயமாக அதுவுமே வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ அவருமே கேப்டன்ஷிப்லேருந்து விலகுறாரு, இங்கே தோனியுமே விலகுறாரு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு காம்போ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ ஒரு மிகப்பெரிய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன? ருதுராஜ் கேப்டனாக சிஎஸ்கேக்கு பெஸ்ட்டாக பண்ணுவாரா? தோனிக்கு கப் எடுத்து கொடுப்பாரா? வாய்ப்புகள் இருக்கா? உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.